ஓம் நமோ நாராயணா. இனி வருகின்ற நாட்கள் பெருமாளுடைய அருளால நல்ல நாளாக மாறட்டுங்க. இந்த பதிவுல பெருமாளுடைய வாக்கின்படி இனி வருகின்ற காலங்களை விருச்சக ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றம் எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளுக்குனே உரிய புரட்டாசி மாதத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்க இது நாள் வரையுமே பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ள இந்த ஒரு பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி நண்பர்களே, உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள்ல அமைந்திருப்பது விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டைன்னு அமைந்திருக்குதுங்க. இந்த மாதத்துல கிரக நிலையை பொறுத்தவரை உங்க ராசியில பாத்தீங்கன்னா சந்திரன் சுகஸ்தானத்துல சனின்னு, ராகு அஷ்டமஸ்தானத்துல குருன்னு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனும், தொழிற்ஸ்தானத்துல சூரியனு, புதன் கேதுன்னு, லாபஸ்தானத்துல செவ்வாய்னு வலம் வரப்போகுது. இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக பாத்தீங்கன்னா நீங்க பொதுவாகவே வந்து எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரம் காட்டினாலுமே அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து தான் நீங்க முடிவு செய்யக்கூடியவராக இருப்பதால இந்த மாதத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களை எதிர்பார்த்த பலன் கிட்டிடுங்க. காரியத்தடை தாமதம் கூட ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம இழுபறியாக கூட இருந்துடுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் மகிழும்படியான எல்லாமே நல்லதாங்க நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரம் பொறுத்தவரை நன்றாக இருக்குது. பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலா இருந்த சுணக்கு நிலை மாறிடும். பணவரத்து பொறுத்தவரை திருப்திகரமாக அமைந்திடுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு அலுவலகம் சார்ந்த தொடர்பான பயணம் செல்ல வேண்டியதா கூட இருக்கலாம். உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதுல எந்த இடையூறும் இப்போது ஏற்படாதுங்க. குடும்பத்துல இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் அனைத்தும் இனி மாறிடும். ஆனாலுமே அனைத்து விஷயங்களும் நீங்க அனுசரித்து செல்வது தாங்க நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மன வருத்தம் ஏற்பட்டாலும் அது நீங்கிடும். பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுக்குள்ள உண்டாகிடுங்க. நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் தான் இந்த சமயத்துல உங்களுக்கு வெற்றியை தருங்க. பெண்கள் எடுத்த காரியத்தை நீங்க வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நேரம் தாங்க இது. தொகுதி மக்கள் தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வது ரொம்பவே அவசியம். கட்சி தலைமையினுடைய அன்புக்கு நீங்க பாத்திரமாக போகிறீங்க. கலைத்துறையினர் பொறுத்தவரை புதுமையான சில படைப்புகளை நீங்க வெளியிட்டு அனைவருடைய கவனத்தையும் இந்த சமயத்துல நீங்க ஈர்த்து கொள்ளலாம். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க கூட ஏற்படுங்க.
மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறைய தொடங்கும். அதிக மதிப்பெண்கள் எடுக்க ஆர்வமாக படிக்க போறீங்க. உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நன்மைகள் தாங்க அதிகம் கிடைத்திடும். காரியத்தடை தாமதமாக தான் நீங்கும். வழக்கு விவகாரங்களை கட்டுப்பாட்டிற்குள் உங்களுக்குள்ள இருக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகக்கூடிய சமயம்தாங்க இது. பொருளாதாரமும் உங்களுக்கு உயர்ந்திடுங்க. நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து மனம் மகிழ்வீங்க. தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். வீண் கவலை விலகிடுங்க. அடுத்த ஒரு விஷயங்களை தலையிடுவதை நீங்க தவிர்ப்பது தான் நல்லது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னருடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வியாபார போட்டிகள் குறைய தொடங்கும். எல்லா துறைகளும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்துல இருப்பவங்க எதை பற்றி நீங்க கவலைப்படாம செயலாற்ற போறீங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுப காரியங்கள் நடக்க போகுது. திருமண முயற்சிகள் எடுப்பவங்களுக்கு சாதகமான பலனை பெறுவீங்க. சிலருக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கூட உண்டாகிடும். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் நீங்க கேட்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தாங்க. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை திறமையாக நீங்க செய்து முடித்துட்டு அதற்கான பாராட்டையும் பெறுவீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையினருக்கு ஆன்மீகத்துல உங்களுக்கான நாட்டம் அதிகரித்திடும். கவலை இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்தீங்கன்னா அதற்கான வெற்றி நிச்சயம் உண்டாகிடுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி பற்றிய கவலை விலகிடுங்க. விளையாட்டு போட்டிகளை உங்களுக்கான சாதகமான பலன் கிடைத்திடும். விடுமுறையின் போது மகிழ்ச்சியான பொழுதை போக்கில நீங்க ஈடுபட்டு மனம் மகிழ்வீங்க. நீங்க நடைமுறை வாழ்க்கைக்கு பொறுத்து மகிழ எளிமையான யதார்த்த சிந்தனைகளை விரும்பக்கூடியவங்க தாங்க நீங்க. இன்று உங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு உள்ளுணர்வு கூறுவதை நீங்க கடைபிடித்து நடந்தாலே வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை காண்பீங்க. நிதி நிலைமையில எதிர்பார்த்த முன்னேற்றம் காண போறீங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா தங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய வழிகளை நீங்க அதிக அளவுல பெற போறீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக இந்த மாதத்துல உங்க குடும்பத்துல பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு சமயம் தாங்க இது. இனி நீங்க எதை பற்றியும் கவலைப்படாம நினைத்த காரியம் செய்வதில் வெற்றி பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை இனி இருக்காது. பிள்ளைகளுக்காக நீங்க பாடுபட வேண்டியதா இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில உங்களுக்கான கௌரவமும் நீங்க கூடுதலாக பெறுவீங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு மறைந்து சந்தோஷம் ஏற்படுங்க. பெற்றோருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. வீட்டுல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலும் சிறப்பாக நடந்து முடியும். புதிய வீடு நிலம் வாங்கலாங்க. பழைய வீட்டை பழுது பார்க்க இது நல்ல நேரமாக அமையும். அடுத்தபடியாக வரக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு பணப்புழக்கம் சரியாக இருக்குங்க. ஆனா சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்க செலவு செய்ய வேண்டியதா வரும். தூங்கும் போது கவனம் தேவைங்க. பொருட்களை நீங்க பத்திரமாக பார்த்துக்கோங்க. யாருக்கும் இந்த சமயத்துல ஜாமீன் கையெழுத்து போட்டிடாதீங்க. அப்படி போட்டா நீங்க தான் பிரச்சனைக்குள்ள சிக்க நேரிடும்.
மேலும் பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவை நீங்க பெறலாம். மனதில் உற்சாகம் உங்களுக்கு அதிகரித்திருங்க. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் இனி குறைய தொடங்கும். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைத்திடுங்க. கடன் பிரச்சனை குறைய தொடங்கும். முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகளை நீங்க பெற போறீங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய வீண் பகைகள் ஏற்பட்டு விலகலாம். எவ்வளவு திறமையாக நீங்க செயல்பட்டாலுமே பார்த்தீங்கன்னா பாராட்டுக்கு பதில் விமர்சனம் தாங்க கிடைத்திடும். மனம் தளராதீங்க. திடீர் கோபம் உங்களுக்குள்ள ஏற்படுங்க. வீண் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது தாங்க நல்லது. நன்மைகளை அதிக அளவில் நீங்க பெற பெ தொடர்ந்து பெருமாளை வழிபட்டு வருவது நல்லதுங்க. நண்பர்களை நீங்க இந்த மாதத்துல தேர்ந்தெடுக்கும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். பெரியோர்களுடைய ஆதரவால நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றி மனம் மகிழ்வீங்க. பொருளாதார சிக்கல்கள் தீர தொடங்கும். சிலர் கடன் வாங்கி உடனே திரும்ப கொடுத்து விடக்கூடிய யோகமும் இருக்குது. மனதில் உங்களுக்குள்ள தேவையில்லாத வெளியில சொல்ல முடியாத வேதனை பிரச்சனைகள் கூட வரலாம். நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா எல்லாவற்றிலும் நன்மைகளை நீங்க பெறலாங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகிடும். உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்கள் புரட்டாசி மாதத்துல பெருமாளுடைய வாக்கின்படி என்ன மாதிரியான கிரக மாற்றம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பெருமாளுக்குன்னு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கும் தீர்வாக அமைய போகுதுங்க. அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் நீங்க செய்வதாக இருந்தீங்கன்னா காலையில எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நீங்க சுத்தம் செய்து அவருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு துளசி இலைகளை இல்லைன்னா வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க வழிபாடுகளை மேற்கொள்ளணும். இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகிலேயே பெருமாள் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த ஆலயத்திற்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நீங்க வாசனை மிகுந்த மலர்களும் தாமரை பூ துளசி வாங்கி தாங்க. இது ரொம்பவே நல்லதுங்க. அதோடு மட்டுமில்லைங்க, இந்த நாளை நீங்க ஏற்ற வேண்டிய தீபம் ஒன்று கட்டாயம் ஒன்று வேணும். அந்த தீபம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டிலேயே உங்க கையாலேயே நீங்க தான் செய்யணும். பச்சரிசி மாவை தயார் செய்து அதனோடு பார்த்தீங்கன்னா சிறிது வெல்லத்தை கலந்து நீங்க மாவிளக்கு தயார் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு இடத்தை சுத்தம் செய்து அந்த இடத்துல நீங்க மஞ்சள் தடவி அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவால கோலம் போடணும். பிறகு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையை வைத்து இரண்டு மாவிளக்குகள் அதன் மேல் வைத்துடுங்க. மாவிளக்குகளை குங்குமம் வைத்து நீங்க போட்டு வச்சிடுங்க. நீ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இப்போது தீபம் ஏற்றணும். பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மாவிளக்கிற்கு முன்னாடியே வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரமாக இருப்பது ரொம்பவே நல்லது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தொடர்ந்து இப்படி நீங்கள் ஒன்பது வாரங்கள் செய்து வர ஒன்பதாவது வாரம் பெருமாளுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். இப்படி நீங்கள் செய்து வந்தால் பெருமாளுடைய அருளால உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடுங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனை தீர்வதற்கான வழியினையே அந்த பெருமாள் ஏற்படுத்தி தருவார். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் விருச்சிக ராசி நண்பர்களா இல்லை உங்க குடும்பத்தில் இருப்பவங்க இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களும் இந்த ராசியில இருந்தாங்கன்னா இந்த ஒரு பதிவை வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்து பெருமாளுடைய அருளை பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.